இந்த வார்த்தை போதிக்கிற ஊழியக்காரனின் உண்மை ஊழியத்தின் முக்கியத்துவம் சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் ஊழியம் எப்படி இருக்க வேண்டும்? தேவனுக்கும் தேவ வார்த்தைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து ஆத்துமாவை ரட்சிக்கக்கூடிய போதனைகள், சுய விருப்பமாக போதனைகளை குறித்து பேசாமல் உயிர்ப்பிக்கிற தேவ வசனங்களை கொண்டு சபையை வளர்க்க வேண்டும் என்பதே உண்மையும் உத்தமமான ஊழியம். கடைசி காலங்களில் உண்மையும் உத்தமமான ஊழியம் காண்பது மிகவும் அரிதாகும். ஆடுகள்தான் தன் எஜமானனை அறிந்து கொள்வது மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை எது என்றும் மனுஷனுடைய வார்த்தை எது என்றும் அறிய முடியாமல் போகுமானால் தேவனுடைய ராஜ்யத்தை அடைவது.